வரலாற்று ரீதியா அதிமுக வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொன்னதாக ஒரு கோட் சொன்னீங்க உங்களுடைய தொடக்கத்துல.
ம் அது திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னது.
பழனிசாமி அவர்கள் சொன்னதா சொன்னாங்க. ஆனால் அது அடிப்படை ஆதாரமற்ற ஒரு கிளைம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதன் முதலாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வரப்படுது. அந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீது பேசுகிற போது முஸ்லீம் லீக்கை சேர்ந்த, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஒரு உறுப்பினரை எதிர்த்து அன்னைக்கு ஜி ராஜாராம் அதிமுக இருந்தார், அன்னைக்கு திமுக இருந்து விலகி போய் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தனி இஸ்லாமிய தொகுதி கேட்குறீங்க, அது ஆபத்தானது, அதை விட முக்கியம் அதாவது கட்டுச்சோற்றில் எலியை வைத்துக் கொண்டு போவது போல அப்படின்னு செவன்டி ஃபோர்ல பேசினாங்க. அதே டிபேட்ல, அது மாநில சுயாட்சி தொடர்பான ஒரு டிபேட், அதுல எதற்காக ஒரு இஸ்லாமிய கட்சியை இழுத்து அதுக்குள்ள போய் அவர்களை ஒரு தேச விரோதிகள்னு சித்தரிக்க வேண்டிய அவசியம் எங்க வந்ததுன்னு தெரியல. ஆனாலும் சித்தரிக்கிறார்கள். எப்படின்னா, முஸ்லீம் லீக் நாங்க வந்து பிரிவினையை எதிர்த்தோம் அப்படின்னு ஒரு கிளைமை முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஒரு உறுப்பினர் முன்வைக்கிறாங்க. அதுக்கு எதிர்வாதமாக கோவி செழியன் அவர்கள், அன்றைக்கு அதிமுக இருந்த கோவி செழியன் அவர்கள், முஸ்லீம் லீக் பிரிவினையை எதிர்த்த காரணத்தினாலதான் பிரிவினை வந்ததான் நக்கலா கேட்டார். இது எழுபத்தி நாலுல. அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாபர் மசீத் இடிக்கப்பட்ட போது அவர்களுடைய நிலைப்பாடு கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் இனி இதழுக்கு ஒரு பேட்டியை வந்து அதிமுகவில் இருந்து பின்னால பெருந்தலைவராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். இந்த அம்மா பாஜக கிட்ட கட்சியை அடகு வைத்திரும் போல இருக்கு அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுக்கிறார். அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு கபாலீஸ்வரர் கோயில்ல ஒரு விருந்து, அதாவது கோயில்கள்ல ஆலயங்கள்ல விருந்தளிக்கிற நிகழ்ச்சியை தொடங்கி வச்சுட்டு அதுக்கு யாரை இவங்க அழைக்கிறாங்க அதிமுக சார்பா அப்படின்னா, அரசு சார்பா அழைக்கிறாங்க அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா தான் போய் தொடங்கி வைக்கிறாங்க. பாஜக தலைவர்களையும், அப்ப கூட்டணியில் அவங்க இல்ல, பாஜக தலைவர்களையும் விஎச்பி தலைவர்களையும் அழைக்கிறாங்க. அந்த விருந்து நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெளியில வந்து பாஜக தலைவர் கிருபாநிதி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஜேவின் இந்துத்துவ சார்பை, அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய இந்துத்துவ சார்பை இது அடையாளம் காட்டுது அப்படின்னார். அதற்கு பிறகு கோத்ரா குறித்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுகிற போது, குற்றம்னா எல்லாம் குற்றம் தான், மைனாரிட்டிக்கு எதிரான குற்றம்னு ஏன் பிரிச்சு பேசுறீங்கன்னு அந்த விமர்சனங்களை முனைமழுங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டார். இது ரெண்டு. அடுத்தது அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க சார் பொறுமையா.
வரேன் சார், வரேன் சார்.
முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார். தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு அதை திருப்பி வாங்கிட்டாங்க. ஆனால் Human Rights Watch volume fifteen July ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த அந்த ஆவணத்துல ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி மூணு குஜராத்ல freedom of religion religion bill கொண்டு வருவதற்கு முன்னோடியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கட்டாய மதமாற்ற தடை சட்டம் தான் இருந்தது அப்படிங்கிறது அதில் ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்துல வந்தீங்கன்னா சிஏஏ பில்ல அவர்கள் ஆதரிக்கிறாங்க. சிஏஏ பில்ல ஆதரிக்கிறாங்கிறது மட்டும் கிடையாது சார், சிஏஏல திமுக சார்பா திருச்சி சிவா அவர்கள் ரெண்டு திருத்தத்தை கொண்டு வராங்க. என்ன திருத்தம்? ஒண்ணு, அது மத ரீதியா இஸ்லாமியர்களை எக்ஸ்க்ளூட் பண்ணுது.
இன ரீதியா நில ரீதியா இலங்கையை எக்ஸ்க்ளூட் பண்ணுது, இது ரெண்டுத்தையும் நீங்க இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு செக்ஷன் சிக்ஸ் அமெண்ட் பண்ணுங்கன்னு செலக்ட் கமிட்டிக்கு அனுப்ப சொல்லி ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. இவர்கள் பில்ல ஆதரிச்சது மட்டும் கிடையாது சார், அந்த திருத்தத்தை கட்ட கடைசியா இஸ்லாமியர்களுடைய நலனை பாதுகாப்போம்னு கொண்டு வரப்பட்ட அந்த முஸ்லிம்ங்கிற வார்த்தையை சேருங்கன்னு திருச்சி சிவா அவர்கள் கொண்டு வந்த அந்த திருத்தத்தை கூட அதிமுக ஆதரிக்கவில்லை. பதினோரு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாங்க.
அது அதற்கான ஆதாயம் எதுவும் இல்லை.
அதுல அதுல நான் இந்த காட்டுறேன் ஆதாரத்தை, நான் இப்ப காட்டுறேன், நீங்க எங்க பப்ளிஷ் பண்ணுங்க.
நீங்க நான் நான் காமிக்கிறேன் நான் காமிக்கிறேன்
நான்
இல்ல
நான்
ராஜ்யசபாவோட டாக்குமெண்ட்ல இருந்து
முடிச்சு முடிச்சு முடிச்சு
காமிக்கிறேன் சிஎம் நான் காமிக்கிறேன் நான் காமிக்கிறேன் நான்
ராஜ்யசபாவோட
சூர்யா முடிச்சு
காமிக்கிறேன்
நான் காட்டுறேன் சார், ராஜ்யசபா டாக்குமெண்ட்டை நான் காட்டுறேன், நீங்க அதை
சார் முடிச்சு.
நான் காமிக்கிறேன்.
பப்ளிஷ் பண்ணுங்க.
ம்
அதையும் எதிர்த்து அந்த பில்ல அந்த திருத்தத்தை கூட நிறைவேற விடாமல் தடுத்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி, நாங்கள் எந்த அழுத்தத்திற்கும் அடிபணிந்து சிஐஏவை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறார். அழுத்தத்துக்கு அடிபணிந்து ஆதரிக்கவில்லை அப்படின்னா மனமுவந்து ஆதரிச்சிங்கன்னு தான் அர்த்தம்.
கூட்டணி தர்மம்
அது பின்னால சொல்றாரு, அன்னைக்கு கூட்டணி தர்மம்னு கூட சொல்லல, நாங்கள் அழுத்தத்திற்கு அடிபணியவில்லை, மனமுவந்துன்னு கூட நான் புரிஞ்சுப்பேன்.
அது அப்படித்தானே புரிஞ்சுக்கணும். ஆ
அடுத்தது ஜனவரி மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல என்பிஆர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நாங்கள் அமல்படுத்த போறோம் அப்படிங்கிறார். கோவிட் வந்ததுனால தமிழ்நாட்டில் என்பிஆர் அமல் ஆகாமல் போனுச்சு. அப்ப இவ்வளவு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஸ்டேட்மெண்ட், அன்னைக்கு அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டி கொடுக்கிறார். ஒரு பாஜக பிரமுகரனுடைய கொலை, அதில் கைது செய்யப்பட்டவர்கள் இஸ்லாமியர்களே அல்ல. ஆனால் பாஜக காரர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு முன்னாடி இவர் என்ன வந்து சொல்றாருன்னா, இஸ்லாமிய அடிப்படைவாதம் பெருகும் போது இந்து தீவிரவாதம் வளருவதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பேட்டியை முடிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்குள்ள எழுபத்தி நாலுல இஸ்லாமியர்களை இவர்கள் வந்து தேச விரோதிகள் சித்தரித்தது இந்தியா முழுக்க பிஜேபிக்கு முன்னோடி இவங்க. மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்ததுக்கு பிஜேபிக்கு முன்னோடி இவங்க.
பதில் சொல்லுங்க, அவர் முடிச்சு.
இந்த பொய்யான குற்றச்சாட்டு நான் சொல்ல முடியாது.
பதில் நீங்க சொல்லுங்க சார், பதில் நீங்க
நீங்க கவுண்டர் பண்ணுங்க
ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்க சார்,
இதோ
கோபிநாதன், கவுண்டர் பண்ணுங்க.
பதில் நீங்க சொல்லுங்க சார்.
தேச விரோதிகள்
நான் வரேன்.
நான் ஆதாரம் கொடுக்கிறேன்
இல்ல
முஸ்லிம் கேட்டுட்டு
சார், நான் ஆதாரம் கொடுக்கிறேன்,
இல்ல இல்ல
இருப்பீங்களா?
நான் ஆதாரம் கொடுக்கிறேன்,
கேட்கல.
தேச
நீங்க நீங்க பதில் சொல்லுங்க.
நான்
விரோதிகள் முஸ்லிம்கள் தேச.
நீங்க பொறுமையா பொறுமையா பேசலாம்.
ஆதாரம் கொடுக்கிறேன் சார். தமிழ்நாடு சட்டப்பேரவை வியாழக்கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் பதினெட்டு அவர் சொல்றாரு பாருங்க, பாயிண்ட் ஆஃப் கிளாரிபிகேஷன் சார், பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த உறுப்பினர் அவர்கள் பேசும்பொழுது முஸ்லீம் லீக் பிரிவினையை எதிர்க்கும் என்று சொன்னார்கள். எதிர்த்த காரணத்தினால் தான் பாகிஸ்தான் பிரிவினை வந்ததா? இது தேச விரோதம்னு முத்திர குத்துற ஸ்டேட்மெண்ட் இல்லையா சார்?
பதில் சொல்லு. ஒரு நிமிஷம் இருங்க.